Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 10th standard தமிழில் இயல் 2ல் இருக்கிற காற்றே வா அப்படிங்கிற செய்யுள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பாரதியார் இயற்றியிருக்காரு, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த இயல் ஃபுல்லாகவே எப்படி இருக்கும்னா காற்றை பற்றி தான் இருக்கும், ஓகேவா? ஸோ நுழையிறதுக்கு முன்னே இந்த காற்றே வா அப்படிங்கிற பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி, நம்மை எப்பொழுதும் சூழ்ந்திருக்கும் இயற்கையை நாம் என்றென்னும் உற்று பார்க்கிறோமா? என்னைக்காவது நம்ம உற்று பார்க்கிறோமா அப்படின்னு கேக்குறாங்க. இருளில் நடந்தாலும் வானத்து விண்மீன்களையும் நம்முடனேயே நடத்தி வரும் நிலவையும் கண்டு மகிழ்கிறோமா? ஸோ நம்ம வந்துட்டு ஒரு இருள்ல அப்படின்னா வந்துட்டு என்னது, ஒரு டார்க்கான இடத்துல நம்ம நடந்து போனாலும் நமக்கு மேல இருக்கிற அந்த விண்மீன்கள்னா நட்சத்திரங்கள், அதுக்கப்புறமேட்டு நம்ம கூடவே வர நிலவை பார்த்து நம்ம வந்து சிரிக்கிறோமா மகிழ்றோமா அப்படின்னு கேக்குறாங்க. காடு, மலை, அருவி, கதிரவன் இவற்றோடு இயைந்ததே இயற்கை வாழ்வு. இது எல்லாத்தோட இணைந்தது தான் இயற்கை வாழ்வு அப்படின்றது. நீரின்றி அமையாது உலகு என்றாற் போல காற்றின்றி அமையாது உலக உயிர் இயக்கம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. காற்று இல்லாம உலகத்துல வந்துட்டு ஒரு உயிர் இயக்கமே நடக்காது. எந்த ஒரு உயிருமே வந்துட்டு இயக்கமாகாது, லைக் வேலை செய்ய முடியாது என்பதை வெவ்வேறு கோணங்களில் காலந்தோறும் கவிஞர்கள் பலரும் பாடி வருகிறார்கள். பாரதியார் எப்படி பாடுறாருன்னு பாருங்க. காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. ஃபர்ஸ்ட் காற்றை வந்து வா அப்படிங்கிறாங்க. அந்த காற்றுல வந்துட்டு மகரந்த தூள், இப்ப பூல வந்துட்டு உங்களுக்கு பாலன் கிரெயின்ஸ் அப்படின்றது இருக்கும், சயின்ஸ்ல படிப்பீங்க. ஸோ அதை வந்துட்டு சுமந்து வா. சுமந்து வரும்போது ஆப்வியஸ்லி அந்த போலன் கிரெயின்ஸ்ல வந்து நல்ல ஒரு மனம் வரும், ஓகேவா? மனதை மயலுறுத்துகின்ற, மயலுறுத்துகின்ற அப்படின்னா என்னன்னா மயங்க செய்கிற, ஓகேவா? நம்ம ஒரு சில இடத்துலலாம் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும்போது லைட்டா காத்தடிக்கும் போது நல்லா அந்த ஃப்ளவர்ஸோட வாசனை வரும், கரெக்டா? ஸோ அதை தான் சொல்றாங்க. இதுவே வந்து இந்த காலத்துல, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஃபுல்லாவே ட்ரீஸு அந்த மாதிரி பூக்கள் தான் இருந்திருக்கும். ஸோ அப்போ அந்த நேரத்துல இதை எல்லாம் பாடியிருப்பாங்க. இலைகளின் மீதும், ஓகேவா, லைக் லீஃப் மீதும், நீர் அலைகளின் மீதும், நீர் அலைகள்னா லைக் அந்த தண்ணி மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு வா. இப்போ ஒரு காற்று இருக்கு, அந்த காற்று இலைகள் மீது அப்படியே இது பண்ணிட்டு வரும்போது, உரசிட்டு வரும்போது என்னாகும், நிறைய ஆக்சிஜன் எடுத்துட்டு வரும். அதே மாதிரி தண்ணி மேல அப்படியே உரசிட்டு வரும்போது அந்த ஒரு ஜில்ல எடுத்துட்டு வரும், கரெக்டா? பிராண ரசத்தை அப்படின்னா என்னன்னா ஆக்சிஜன், உயிர் வெளி தான் வந்து ஆக்சிஜன் அப்படின்னு சொல்றது, ஓகேவா? எங்களுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. அதாவது காற்றே வா, என்னோட உயிர், ஓகேவா, அவரோட உயிர் வந்துட்டு ஒரு நெருப்பு மாதிரி அவர் கம்பேர் பண்றாரு.
அந்த நெருப்பு வந்து நீடித்து நின்று, ஓகேவா, ரொம்ப நாள் நின்று நல்லொளி தருமாறு. இப்ப நெருப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஒளி தருமாறு நன்றாக வீசு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அவரோட உயிரை நெருப்புக்கு கம்பேர் பண்றாரு. சக்தி குறைந்து போய் அதை அவித்து விடாதே. இப்போ ஒரு விளக்கு ஏத்து வைக்கிறீங்க, அது வந்து ரொம்ப கம்மியா காத்தடிக்குது, காத்தே மோஸ்ட்லி வரல, ரொம்ப கம்மியா காத்தடிக்குது அப்படின்னா அது அவித்து விடா, அது வந்து அவிஞ்சு போயிடும் அப்படி சொல்லுவாங்க. லைக் எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஒழுங்கா எரியாது. ஓகேவா? இப்போ வேகமா காத்தடிச்சா அணைஞ்சு போயிடும். அதே மாதிரி காத்தே இல்லாம ரொம்ப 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 மெதுவா காத்தடிச்சாலும் லைக் டக்குன்னு அது வந்துட்டு ஒரு மாதிரி மங்கலாக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஏன்னா வந்துட்டு ஆக்சிஜன் இருந்தா தானே அந்த நெருப்பால எரிய முடியும், அது மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே, மெதுவாக நல்ல லாயத்துடன், லாயத்துடன் என்னது சீராக கரெக்டா. ஓகேவா? நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம். நீ வந்து சமத்தா ரொம்ப கம்மியாகவும் வீசாத, ரொம்ப அதிகமாகவும் வீசாத, சீரான வகையில இது பண்ணிட்டு வா. நான் உன்னை பத்தி நாங்க எப்பவுமே பாடிட்டே இருப்போம். உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். ஓகே, உன்னை பத்தி ரொம்ப புகழ்வா பெருமையா சொல்றோம், உன்னை வழிபடுகின்றோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து கவிதைகள்ல சொல்றாரு. ஸோ காற்றை வந்து வழிபடுகிறோம் அப்படிங்கிறது ஒரு அழகான வார்த்தை. லைக் இப்ப நம்ம இறைவனை வழிபடுகிறோம் அப்படின்னு சொல்லுவோம், காற்றை வழிபடுகிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இந்நூல்வெளி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வந்து நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை அப்படிலாம் பாராட்ட பெற்றவர். ஓகேவா? எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர். கேலி சித்திரம்னா கார்ட்டூன் இந்த மாதிரிலாம். சிறுகதை ஆசிரியர், இதழாளர்னா நியூஸ் பேப்பர் எழுதுறவர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களை எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டையும் பாப்பா பாட்டு முதலிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் இந்த மாதிரியான இதழ்களில்னா நியூஸ் பேப்பர்ல வந்து பணியாற்றினார். பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்கு ஒரு புலவன் அப்படின்னா பாரதியார் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பின் வசன கவிதையில், அது வந்து வசனம் மாதிரியே இருக்கும் அந்த கவிதை, ரொம்ப காம்ப்ளெக்ஸான வேர்ட்ஸ் எல்லாம் இருக்காது. ஒரு பகுதியே பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா?
உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்குள் அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை. வசன கவிதைனா இப்போ உரைநடையிலையும் உரைநடை மாதிரியும் இருக்கும். உரைநடைனா அப்படியே பெருசாக கதை மாதிரி போகிறது, அதுக்கப்புறம் கவிதையும் சேர்ந்து வர்றதுதான் வசன கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல வந்து ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவ்வடிவம் தமிழ் பாரதியாரால் அறிமுகப்படுத்தது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்து பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. ஸோ பேசிக்காக யாப்பு அப்படின்னா இப்போ ஒரு பாடல் பாடுறீங்க அப்படின்னா இத்தனை வரி தான் இருக்கணும், இத்தனை வார்த்தைகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கு. ஸோ இவர் நினைக்கிறதெல்லாம் அந்த யாப்புக்குள்ளே கொண்டுட்டு வர முடியல. ஸோ அதனால அவர் முதல்ல வசன கவிதையை எடுத்துட்டு வந்தாரு. அந்த வசன கவிதை தான் இந்த காலத்துல வந்துட்டு புது கவிதையா மாறி இருக்கு. புது கவிதைனா லைக் எல்லாராலையும் பாமர மக்களாலையும் அந்த கவிதையை படிச்சு மீனிங் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுதான் புது கவிதை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு my channel. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து என்னது வேணும் அப்படின்றதும் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.